இது எப்படிங்க, இது கவாத்து அந்த மாதிரி எல்லாம் இருக்கு?
இது வந்து செடி பெருசாச்சுன்னா நம்ம வருஷத்துக்கு ஒருக்கா, அதாவது நம்ம ஏரியால எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாசம்னு சொன்னோம் வைகாசி கடைசியில் கோடமழை ஆரம்பிக்குது இல்லைங்க, அதுக்கு முன்னாடி எடுக்கணும்.
சரி சரி.
வெயில் எல்லாம் எடுத்தீங்கன்னா செடியே காஞ்சி போயிடும். கவாத்து எடுத்தா வேண்டாததை கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி கவாத்து எடுத்து விடணும். அதாவது வந்து செடி வந்து கொடை மாதிரி ரவுண்டாக இருக்கணும்.
ரவுண்டா இருக்கு.
ஆமாங்க, வளர்த்தியாகவும் போகக்கூடாதுல்ல.
சரி சரி. இந்த காய்ப்பு திறன் வந்து எப்படிங்க? இப்போ வருஷம் பூரா காய் இருக்குமா, இல்ல இந்தந்த மாசம் குறிப்பிட்டு அப்படின்னு தான் இருக்குங்களா?
அதாவதுங்க அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாசத்துல காய் காய் வந்து அதிகமாக இருக்கும். அதான் சீசனுங்க.
சீசன்.
அப்புறம் இடையில எடைக்காப்பும் இருக்கும், ஆனால் அதிகமாக இருக்காது. இந்த மூணு மாசம் நல்லா காய்க்கும்.
நல்லா இந்த பூ பூக்கிற டைம்ல மருந்து அடிக்கணும் அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்களா?
ஆமாம்.
அதுல
இந்த மேக்சிமம் மருந்து அடிக்க வேண்டியது இல்லைங்க.
பராமரிப்பே தேவையில்லை.
பராமரிப்பு மேக்சிமம் இதுக்கு இல்லை.
இல்ல.
இருந்தாலும் நம்ம கொஞ்சம் செடியெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா டானிக் எல்லாம் கலந்து அடிப்பாங்க.
ம்.
ஆஹ்.